Hi, hello, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இப்போ நிறைய பேருக்கு வந்து வீடியோ பார்க்கும்போது கேப்ஷன் சர்டிஃபிகேட் சிசி அப்படின்னு வரும். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் நிறைய பேருக்கு. அது எப்படி மாற்றலாம், அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது இதில் நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். அது மாதிரி ஆட்டோ டப்பிங்னு ஒன்று வருது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அதை டப் பண்ணுறது இல்லை, அது வந்து யூடியூப்பில் அவங்களே கொடுக்குற ஒரு ப்ரொவிஷன் தான். அதுலேயே வந்து ஆட்டோமேட்டிக்காக வருது. சில டைம் வருது, சில டைம் வர மாட்டேங்குது. இந்த ஆட்டோ டப்பிங் வந்து ரொம்ப கடுப்பாக இருக்கும். இப்போ நம்ம ஒரிஜினல் சவுண்டில் ஒரிஜினலாக கேட்காம அது ஒரு இங்கிலீஷில் வந்து அதுவே ஒரு இதை ஜென்ரேட் பண்ணி விட்டுறது. அதெல்லாம் எப்படி ஆஃப் பண்ணுறது, எப்படி நம்ம வந்து வீடியோவை வந்து நல்லா பார்க்கறது அப்படிங்கிறதுக்கு நான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அது நீங்கள் வந்து பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக பண்ணுறது தான் அது. இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்க, இந்த வந்து இந்த கேப்ஷன்ஸ் வருது பாருங்க. இது வந்து நான் வந்து கொடுக்கல, ஆட்டோமேட்டிக்காக வந்து யூடியூப்லேருந்து அவங்களே கொடுக்குற ஒரு ஆப்ஷன் தான். ஸோ இந்த கேப்ஷன்ஸ் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா, இப்போ இங்கே வந்து டைப் அடிச்சு வந்துட்டே இருக்கு பாருங்க. இது நான் எதுவுமே பண்ணலை, கீழே கொடுத்துருக்கிற இதுதான் நான் வந்து அந்த இது கொடுப்பேன், டிஸ்கிரிப்ஷன் மாதிரி என்ன போடுறேன் என்னங்கிறதுக்கு. இந்த மாதிரி வர்றது வந்து அதில் அவங்களே வந்து யூடியூப்ல கொடுக்கறது தான். இது உங்களுக்கு வேண்டாம், எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது பார்க்கறதுக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா, வெறும் இங்கே தட்டினீங்கன்னா சிசின்னு தெரியுது பாருங்க, தெரியுதா? சிசின்னு தெரியுதா? இதை எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து கேப்ஷன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக நின்று போயிடும். நீங்கள் வந்து இப்போ வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம். நான் போடுறேன் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த டீ பவுடர் ஒரு கப்பு, மில்க் பவுடர் ஒரு கப்புன்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நான் போடுறது. அது ஆக்சுவலாக அந்த கேப்ஷன்ஸ் மட்டும் அவங்களா கொடுக்கறது யூடியூப்ல. அது வேண்டாம்னா நீங்கள் இந்த மாதிரி லேசாக தட்டினீங்கன்னாலே போதும், உங்களுக்கு வந்து இப்போ வீடியோ வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்க்கலாம். அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லா வந்து கற்றுக்குவாங்க, அவங்களுக்கு தெரியும். பட் நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள்ஸ்க்கு வந்து இவ்வளோலாம் பார்க்கறதுக்கு தெரியாது. அதனால தான் இதை வந்து நான் அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு வீடியோவை நான் எடுத்து போடுறேன். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஆட்டோ ஜென்ரேட்டில் வந்து டப்பிங்கில் வருது. இங்கே பாருங்க, நான் ஆன் பண்ணுறேன் பாருங்க, பாருங்க.
Today. We can add the dry ginger powder when we mix everything. Now, we'll lightly roast this, then grind it into a powder. Pre-mixing it, lightly roasting it before grinding helps it last longer. If there's any moisture, the powder won't spoil. So, a light roast is enough. We've lightly heated this. This helps the cardamom and cinnamon grind well.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ டப்பிங் நான் கொடுக்கவே இல்லை. அது வந்து யூடியூப்ல அதுவே தான் வந்திருக்கு. நான் எதுவுமே அது ஆப்ஷன் கொடுக்கல. நான் வந்து செட்டிங்ஸ்ல வந்து எதுவும் பண்ணல. இப்போ இது ஆட்டோ டப்பிங் வேண்டாம், இது ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா எனக்கே அது கடுப்பாக தான் இருக்குது. இது இப்போ எப்படி வந்து இது ஆட்டோ டப்பிங் ஆஃப் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க.
இங்கே வந்து ஏதான ஸ்க்ரீனில் இப்படி தொட்டிங்கன்னா இந்த சக்கரமாக இருக்கு இல்லையா, அதை தொட்டிங்கன்னா செட்டிங்ஸ்னு வரும். இப்போ இந்த செட்டிங்ஸ் வந்து கீழே வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம அந்த செட்டிங் கொடுத்ததுனால இப்போ நான் பேசுகிறதே வரும் பாருங்க, ஒரிஜினல்.
இந்த மாதிரி நல்லா ஒரு பாட்டிலில் போட்டு நல்லா வந்து ஏர் டைட்டாக இருக்கிற கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா எத்தனை மாதம், 2 மாதம் 3 மாதம் கூட ஒன்றுமே ஆகாது.
பார்த்தீங்களா? இப்போ நான் பேசுகிற ஒரிஜினல் இது வரும்.
மிச்சம் இருந்தால் சூப்பராக இருக்கும்.
இந்த பாருங்க, ஆஸ் யூஷுவல் நான் பேசுறது வருது.
இந்த மாதிரி நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி ரெடிமிக்ஸ் ப்ரீமிக்ஸ் போடுறது எல்லாமே கொஞ்சம் பேச்சுலராக இருக்கிறவங்களுக்கு தனியாக சமைச்சு
கேப்ஷன்ஸும் வந்து ஆஃப் ஆகிடுது பாருங்க. இப்போ பாருங்க, இந்த சக்கரமாக இருக்குது பார்த்தீங்களா, அதான் செட்டிங்ஸு. அதை தட்டினீங்க அப்படின்னாலே ஆட்டோ ட்ராக் அப்படின்னு இருக்கு பாருங்க, இங்கிலீஷ் யூஎஸ் அப்படின்னு இருக்கு. அதை தட்டிட்டீங்கன்னா தமிழ் ஒரிஜினல். அதை தட்டிட்டீங்கன்னா நார்மலாக வந்து ஆட்டோ டப்டு இங்கிலீஷில் வராமல் நான் பேசுகிறதே வந்து கரெக்டாக கேட்கும். இது ரொம்ப ஈஸி, அவ்வளோதான். அந்த செட்டிங்ஸ் மாதிரி ரவுண்டாக இருக்கிற தட்டினீங்கனாலே சரியாயிடும். ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். அது மாதிரி வந்து கேப்ஷன்ஸ்ன்னு இருக்கு பாருங்க, அதையும் வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த அது வருது பாருங்க, நம்மளோட டீ மசாலா அதெல்லாம் வருது பார்த்தீங்களா, அதை தட்டணும். இப்போ அதை எடுக்கணும் அப்படின்னா சிசி அப்படின்னு வரும் பாருங்க. ஸ்க்ரீன் எங்கே தட்டினாலுமே அந்த இடத்துல வரும். அந்த சிசி அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். இப்போ கீழே வந்து போயிடும். இப்போ நான் வந்து போடுறதெல்லாம் அதில் வந்துடும். நான் வந்து கேப்ஷன்ஸ் கொடுப்பேன், அது வந்துடும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன்.
இப்போ அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை வந்து இது ஒரு வீடியோவாக போடுறேன். இது வந்து இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. அதான் சிசி அப்படின்னா கேப்ஷன் சர்டிஃபிகேட்டு, அந்த இதுவும் வந்து நம்ம எப்படி ஆஃப் பண்ணுறது, அதே மாதிரி ஆட்டோ டப்பிங்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த இதை வந்து ஆஃப் பண்ணிட்டு நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இந்த மாதிரி நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். இந்த வீடியோ வந்து நீங்கள் அவசியம் நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எப்படி வந்து ஆட்டோ டப்பிங் ஆஃப் பண்ணுறது, சிசி வந்து எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு எல்லாருக்குமே அது சௌகரியமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.